ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிடர் மகேஷ்ஜி பேசுகிறேன். மாபெரும் அதிர்ஷ்டசாலிகள் இந்த வீடியோவை பார்த்து விடுவார்கள். இந்த தலைப்பில் தான் நான் இதில் பேசியிருக்கேன். பொதுவாக இப்போ ஜாதகம் பார்க்குறவங்க என்ன கேட்குறாங்க அப்படின்னா, நான் வாழ்க்கையில் எப்படி ஜெயிக்கிறது, நான் உடனே பணக்காரனாகணும், அதே போல் வாழ்க்கையில் இந்த மாதிரி சிக்கல்லாம் இருக்கக்கூடாது, உடனே எல்லாம் சரியாயிடணும் அப்படின்னு கேட்குறாங்க. ஆனால் அதுக்கு நம்ம சில விளக்கங்கள் சொல்லி ஜாதகத்தில் இப்படிலாம் இருக்கும், இதெல்லாம் நீங்கள் செய்யுங்க அப்படின்னா அதெல்லாம் கேட்க மாட்டாங்க. அப்போ என் பக்கத்து வீட்டுக்காரன் நல்லா தான் இருக்கான், என்னுடைய நண்பர்கள்லாம் நல்லா தான் இருக்காங்க, அவங்களாம் இதெல்லாம் செஞ்சுக்கிட்டா இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. சிலருக்கு வந்து ஜாதகம் இயல்பாகவே நல்லா இருக்கும், நல்ல அமைப்பில் இருக்கும், அது இயங்கிக்கிட்டு இருக்கும். நம்ம என்ன சொல்கிறோமோ அந்த விஷயம் வந்து அவங்களுக்கு இயல்பாகவே இயங்கிக்கிட்டு இருக்கும். அப்படி இருக்கவங்களுக்கு ஜாதகம் நல்லா இருக்கும். ஜாதகத்தில் ரெண்டு விஷயந்தான் இருக்குது. பாவம் புண்ணியங்களை பற்றி சொல்லக்கூடியது தான் ஜாதகம். இப்போ நம்ம வந்து புண்ணியத்தை செய்ய, புண்ணியத்தை தேடிக்க, புண்ணியம் செய்ய, அப்போ தான் உனக்கு நல்லது நடக்கும். புண்ணியன்னா என்னங்கிறதே தெரியல. ஆனால் புண்ணியன்னு சொன்னோன்னே இவனை ஏதோ இலக்க ஜாதகருக்கு ஏதோ ஒரு பரிகாரம் சொல்கிற மாதிரி நினச்சிக்கிறாங்க. அப்படி கிடையாது. புண்ணியங்கிறது உங்கள் ஜாதகத்தில் உங்களுக்கு கிரகங்கள் காட்டுற வழி, அந்த வழியில் நீங்கள் போனால் ஜெயிக்கலாம். அதே போல் பாவங்கள்னு சொல்கிற தீய கிரகத்தோட வழியில் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் நடத்தினா கஷ்டப்படுவீங்க. இதே தான் அந்த ஜாதகத்தில் தொடர்ந்து சொல்லிட்டு வரோம். ஆனால் இது எல்லாருக்கும் புரியலை. பாவம் இருக்கா அதில் அப்படின்னு கேட்பாங்க. பாவம் இல்லாமல் ஒருத்தர் கஷ்டப்பட மாட்டார், புண்ணியம் இல்லாமல் ஒருத்தர் நல்லா இருக்கவும் முடியாது. இதை வந்து புரிஞ்சுக்கணும். இப்போ சரி, இதில் வந்து ஜாதகத்தில் இந்த மாதிரி விஷயங்களை எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, ஒருத்தருடைய ஜாதகத்தில் லக்னத்துலேருந்து பன்னெண்டு கட்டம் இருக்குது, ஒம்பது கிரகம் இருக்குது, இருபத்தேழு நட்சத்திரம் இருக்குது. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். நான் அடிப்படையில் கொஞ்சம் விளக்கமாக சொல்லிட்டு சொன்னேன்னா உங்களுக்கு எல்லாருக்கும் புரியுங்கிறதுனால இந்த மாதிரி சொல்கிறேன். இப்போ பன்னெண்டு கட்டமும் ஒருத்தருக்கு நல்லபடியாக அமைஞ்சிராது. ஏன்னா இந்த பன்னெண்டு கட்டத்தில் உங்களுக்கு லக்னம், ரெண்டாம் இடம், நாலாம் இடம், அஞ்சாம் இடம், இது போல் ஒம்பது, பத்தாம் இடம், இதெல்லாம் உங்களுக்கு வந்து சில நல்ல விஷயங்களை செய்யக்கூடிய ஸ்தானம். இதே ஆறாம் இடம், எட்டாம் இடம், பன்னெண்டாம் இடம், இதெல்லாம் உங்களுக்கு சில தீய பலன்களை செய்யக்கூடிய இடமா இருக்கும்.
இப்போ புரியுதா? ஜாதக கட்டம் பன்னெண்டு கட்டத்திலேயே எல்லாமே நல்லது கிடையாது. உங்களுக்கு பிறக்கிற லக்னத்தை பொறுத்து பன்னெண்டு கட்டத்தில் எந் எந்தெந்த கட்டம் உங்களுக்கு நல்லா இருக்கோ அதுதான் நல்லதை செய்யும். அதே போல் நவகிரகங்கள், இப்போ நவகிரகங்களில் வந்து நீங்கள் பிறந்திருக்கிற லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துக்கு இதே போல் அந்தந்த கட்டத்தோட அதிபதிகள் உங்களுக்கு சாதகமாக இருந்தால் நல்லதை செய்வாங்க. இதே போல் உங்கள் கட்டத்துக்கு கிரகங்கள் நிற்கிற நட்சத்திரங்கள் எந்தெந்த நட்சத்திரங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கோ அந்த நட்சத்திரங்கள் உங்களுக்கு நல்லதை செய்யும். இதுக்கு அடுத்து தான் இந்த ஜாதகத்தில் நம்ம பாவ பாவங்களை இயக்கிறோமா புண்ணியத்தை இயக்கிறோமாங்கிறத தெரிஞ்சுக்கணும். சிலர் கஷ்டப்படுறாங்கன்னா கண்டிப்பாக அவங்க பாவமான விஷயங்களை செய்யக்கூடாத விஷயங்களை தான் செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. அது அவங்களுக்கு அந்த எண்ணம் இருக்காது, தொடர்ந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. சிலர் வந்து நல்ல விஷயங்களை செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. நல்ல விஷயங்கள்னால் அவங்க ஜாதகத்தில் உள்ள நல்ல விஷயங்களை அவங்க தொடர்ந்து செய்வாங்க. அது அவங்களுக்கு சாதகமான ஒரு நிலையை உருவாக்கிக்கிட்டு இருக்கும். இப்போ ஜாதகத்தில் ஒருத்தருடைய பாவங்களை தெரிஞ்சுக்கிறத விட புண்ணியங்கள் எப்படி வெளிக்காட்டும் அப்படின்னா இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். நான் இந்த பதிவில் சொல்லக்கூடிய விஷயம், ஒருத்தருடைய புண்ணிய விஷயங்களை சொல்லக்கூடியது கர்ணநாதன். எல்லோரும் கர்ணநாதன்னா ஏதோ அது ஒரு கிரகம், அது ஒரு நட்சத்திரம், அது ஒரு கட்டம் அப்படின்னு நினச்சிக்கக்கூடாது. கர்ணநாதனுங்கிறது உங்களுக்கு நன்மையை செய்யக்கூடிய ஒரு நிலை அமைப்பு. அந்த அந்த கர்ணநாதனோட அதிபதி கர்ணநாதனோட செயல்பாடுகளை நீங்கள் செய்யும்போது உங்களுக்கு புண்ணிய பலன் புண்ணியங்கள் கிடைக்க ஆரம்பிச்சிடும். இதே போல் ஜாதகத்தில் யோகர், உங்களுடைய யோகரை இயக்க தெரிஞ்சிட்டா உங்களுக்கு யோகம் உங்களுக்கு யோகம் அந்த யோகராக அமைஞ்சிருக்கிற கிரகத்தை நீங்கள் ஆக்டிவேஷன் பண்ணிட்டாலே உங்களுக்கு பல நன்மைகள் நடக்க ஆரம்பிச்சிடும். இதெல்லாம் வந்து மாற்றவே முடியாது. இதே போல் நட்சத்திர தாரகை இருக்குது. நட்சத்திர தாரம் அப்படின்னு பார்க்கும்போது இப்போ ரெண்டாவது தாரை, இந்த மாதிரி உங்களுக்கு இருபத்தேழு தாரையில் சாதகமான தாரையெல்லாம் இருக்குது. அதெல்லாம் இயக்கணும். அதெல்லாம் புண்ணியம், உங்களுடைய புண்ணிய பலம் செய்யும். எந்த ஒரு மனுஷனும் பாவங்கள் மட்டும் செ செஞ்சுட்டு பிறந்தது கிடையாது, புண்ணியமும் செஞ்சுருப்பான். அந்த புண்ணியங்களை இயக்க தெரியாமல் தான் எல்லாரும் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. நம்மளுக்கு புண்ணியம், நம்மளுக்கு வந்து யார் எது நல்லதாக செய்யக்கூடிய கிரகம், எந்த நட்சத்திரம் நல்லதாக செய்யுது அப்படிங்கிறது தெரியாமல் எல்லோரும் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அதனால தான் அவங்க இன்னொருத்தர் நல்லா இருக்காருன்னா அவங்க அப்பா அம்மா அவங்கள வளர்த்த விதம், அவங்களுக்கு சொத்து சுகங்கள் இருக்குது, அவருக்கு நல்ல வேலை இருக்குது, அதனால அவர் நல்லா இருக்காருன்னு நினைப்பாங்க.
அதெல்லாம் அமைஞ்சதே அவங்களுடைய கிரக நிலைகளும் அவங்களுடைய நட்சத்திரங்களும் அவங்களுடைய ஜாதகம்தான். இதே போல் கஷ்டப்படுறவருக்கும் அவருடைய ஜாதகத்தில் நல்ல நிலைகள் இருக்கும், ஆனால் அதை இயக்க தெரியாமல் கஷ்டப்பட்டுட்டு இருப்பார். என் நண்பர் ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து ஒரு சாதாரணமாக ஜவுளி கடையில் ஒம்பதாயிரம் ரூபாய்க்கு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கார். ஒம்பதாயிரரூபா மாத சம்பளத்துக்கு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கார். அவர்கிட்ட நான் அவருடைய ஜாதகத்தை பார்த்து சொல்கிறேன், இந்த மாதிரி உங்களுக்கு நல்லதெல்லாம் நடக்கும், நீங்கள் கொஞ்சம் நல்ல உயர்ந்த நிலைக்கு வந்துடுவீங்க அப்படின்னு. அதுக்கு அவர் என்கிட்ட கேட்குறாரு, எப்படி என்னுடைய நண்பர் ஒருத்தர் கவர்மெண்ட் ஸ்கூலில் வாத்தியாராக இருக்கார், அவருக்கு எண்பதாயிரரூபா மாதம் சம்பளம், அவருக்கு சமமாக நான் அந்த மாதிரி சம்பளம் வாங்குவேனா நீங்கள் சொல்கிற மாதிரி செஞ்சுட்டா அப்படின்னு கேட்க கேட்டார். அதே போல் இன்னொரு நண்பர் இருக்காராம், அவர் ஐடியில் வேலை பார்க்குறாராம், ஒரு லட்ச ரூபா சம்பளம் வாங்குறாராம். இப்போ நீங்கள் சொல்லி கொடுக்குறத செஞ்சுட்டா நான் அப்படி அவர் மாதிரி சம்பளம் வாங்குவேனா? என் சம் என்னுடைய வேலைக்கு ஜவுளி கடையில் ஒம்பதாயிரரூபா தான் தருவாங்க, அதுக்கு மேலே எதுவும் தரமாட்டாங்க. அப்படி இருக்கையில் நீங்கள் சொன்னதை செஞ்சுட்டா எப்படி வரும் அப்படின்னு கேட்டார். அப்போ நான் சொன்னேன், நீங்கள் ஏன் அடுத்தவங்களை கம்பேர் பண்ணி பார்க்குறீங்க? இப்போ உங்களுக்கு நீங்கள் செய்ய வேண்டியதை செஞ்சால் நீங்கள் எண்பதாயிரம் சம்பளம் வாங்குறவரை போய் பார்க்குறீங்க, ஒரு லட்சம் சம்பளம் வாங்குறவரை பார்க்குறீங்க. நீங்கள் மாதம் எட்டு லட்ச ரூபா சம்பளம் வாங்குகிற நிலைமைக்கு, சம்பளம்னு இல்லை பிஸ்னஸ் பண்ணி நீங்கள் சம்பாதிக்கிற லெவலுக்கு வந்துடலாமே. நீங்கள் ஏன் அந்த எண்பதாயிரத்தையே பெருசாக நினைக்கிறீங்க, ஒரு லட்சத்தை பெருசாக நினைக்கிறீங்க அப்படின்னு அவர்கிட்ட கேட்டேன். அவருக்கு கூட வாழ்நாள் முழுதும் இந்த குறிப்பிட்ட சம்பளம் தான் வந்து வாங்கிட்டு இருக்கணும் அப்படிங்கிற தலையெழுத்து இருக்கும் அவங்களுடைய விதி. ஏன்னா அவ்வளோ சம்பளம் வாங்குறவங்க அந்த வேலையை விட மாட்டாங்க. அந்த ஒரு லட்சம் எண்பதாயிரங்கிறது வாங்கிட்டு தான் இருப்பாங்க. ஆனால் உங்களுக்கு அப்படி இல்லை, திறந்த ஒரு உலகம் மாதிரி உங்களுக்கு. நீங்கள் எப்படியோ ஜெயிச்சு மிகப்பெரிய இடத்துக்கு வரலாம். அது எப்படி நடக்கும்னாரு. நீங்கள் செய்கிறத கரெக்டாக செஞ்சீங்கன்னா எப்படி வரணும்னு நீங்கள் யோசிக்க வேண்டியதில்லை. அது கிரகங்களும் நட்சத்திரங்களும் செய்யக்கூடிய வேலை. அதை நீங்கள் ஏன் செய்கிறீங்க? அப்படி செய்ய தெரிஞ்சிட்டா நீங்கள் ஏன் வந்து இப்படி ஒரு நெகட்டிவாக யோசிக்கிறீங்க அப்படின்னு. அப்போ நான் நீங்கள் சொல்கிற மாதிரி செஞ்சால் வந்துடுவேன் வந்துடுவேனா இந்த மாதிரி கொஸ்டினுக்கே நீங்கள் போகாதீங்க. ஜாதகத்தை பார்த்து உங்களுடைய புண்ணியங்களை இயக்க ஆரம்பிச்சிருங்க. ஏன்னா எல்லாருக்குமே புண்ணியம் இருக்குங்கிறத காட்டுறது தான் கரணநாதன் யோகர் நட்சத்திர தாரைகள். இதில் உங்களுக்கு எது வலுவோட சாதகமாக இருக்கோ அதை நீங்கள் சிம்பிளாக இயக்குனாலே உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றம் நடக்க ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி மாற்றத்தை உண்டாக்குறதுக்கு எவ்வளோ ஈஸியான வழிகள்லாம் இருக்குது. நீங்கள் இதுக்காக ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதெல்லாம் இருக்காது. ரொம்ப கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டீங்கன்னா இதே மாதிரி தான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பீங்க.
நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஜெயிக்கிறது ஈஸி, தோக்குறது கஷ்டம்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஒரு வீடியோவே போட்டிருக்கேன். எல்லாரும் ஈஸியாக ஜெயிக்கிறத விட்டுட்டு கஷ்டப்பட்டு தோற்றுக்கிட்டு இருப்பாங்க. ஏன்னா அவங்களுடைய அந்த விதியும் நெகட்டிவான எண்ணங்களும் அவங்கள அப்படியே உருவாக்கி வச்சிரும். இன்னும் சிலர்கிட்ட நான் இந்த மாதிரி நல்ல விஷயங்கள்லாம் சொல்லி கொடுத்தேன்னா அவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்னா, நான் கோயிலுக்கெல்லாம் போகிறேன், எனக்கு அதுக்கே நல்லது நடக்கலை, இதெல்லாம் வந்து நடந்துருமாம்பாங்க. நான் அப்பயே சொல்லுவேன், நீங்கள் கோயிலுக்கு போகிறது சரிதான், ஆனால் எந்த கோயிலுக்கு போகணுன்னு இருக்குது. உங்கள் ஜாதகத்தில் உங்களுக்கு அவயோகம் செய்யக்கூடிய கிரகத்தோட கடவுளை நீங்கள் போய் வழிபாடு செஞ்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி நல்லது நடக்கும் அப்படிம்பேன். ஆனால் அதுக்கு அவங்க அப்போ இதெல்லாம் வந்து கோயில்லாம் தப்புங்கிறீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. கோயில் தப்பு இல்லை, அது எங்கே போகிறீங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதே போல் இந்த விஷயத்தை செய்யுங்கன்னா அது செஞ்சவங்க மற்றவங்க செஞ்சு அது சக்ஸஸ் பண்ண விஷயத்தையும் இவங்க திரும்ப செஞ்சிட்ருப்பாங்க. ஒருத்தருக்கு சக்ஸஸ் ஆன விஷயம் இன்னொருத்தருக்கு சக்ஸஸை கொடுக்காது. இவருக்கு வேறு ஜாதகம், அவருக்கு வேறு ஜாதகம், ஜாதகத்தில் மாற்றம் இருக்கும். அதுபோல் தொழிலையும் வந்து ஒருத்தர் செய்யக்கூடிய தொழிலை இன்னொருத்தர் செய்ய முடியாது. ஒரு சிலருக்கு எங்கேயோ ரேராக தான் இருக்கும். இது மாதிரி ஜாதகத்தில் எவ்வளோ நல்ல வழிகள் இருந்தாலும் அதுக்கு நெகட்டிவான சில விஷயங்களை பேசி திரும்ப திரும்ப கஷ்டப்பட்டுட்டு தான் இருப்பாங்க. ஜாதகத்தில் புண்ணியத்தை அடையாளம் காட்டக்கூடியது கரணநாதன் யோகர். அதே போல் ஒருத்தருக்கு கஷ்டத்தை காட்டக்கூடியது அவயோகர், பாதகாதிபதி, ஆறு எட்டு பன்னெண்டு சம்மந்தப்படுற இடங்கள். இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுன்னு தெரிஞ்சால் இந்த வீடியோவில் பார்த்ததை வச்சு எல்லாருமே பெரிய அதிர்ஷ்டசாலி தான். இந்த வீடியோவில் பார்த்து அதை ஒழுங்காக புரிஞ்சுக்கிட்ட அந்த ஜாதகத்தை பார்த்து அந்த ஜாதகத்தில் உள்ள விஷயங்களை எப்படி செயல்படுத்துகிறங்கிற டெக்னிக்கு தெரிஞ்சிட்டாங்கன்னா எல்லாருக்குமே எல்லாமே சாதகமாகும், ஜெயிக்கவே முடியும். ஆனால் இதுக்கு விதண்டவாதம் பேசி இதை வந்து அப்படி செஞ்சால் வருமா கிடைக்குமா அப்படிங்கிற அளவுக்கு இதை யோசித்து கடைசியில் திரும்பவும் அந்த பழைய நிலைமையிலே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. இதுதான் வந்து ஒவ்வொருத்தருக்கும் வந்து அந்த கஷ்டமான சூழ்நிலையை வாழ்க்கையை அனுபவிக்க விடுறது. எந்த ஒரு விஷயத்துக்கும் ஜாதகத்தில் தீர்வு இருக்குது. எல்லாத்துக்கும் உலகில் இருக்கிற அந்த பஞ்சபூதங்களில் வர பாதிப்பை கூட காப்பாற்றிக்கிறதுக்கு நம்மளுக்கு ஒரு பாதுகாப்பு இருக்குது, எல்லா விஷயத்துலையும் இருக்குது. ஆனால் இந்த பாதுகாப்புங்கிற விஷயத்தையே இவங்க நம்மளுக்கு தீமை செய்கிறத அழிச்சிடணும்னு நினைக்கிறாங்க. அழிக்கலாம் முடியாது, ஆனால் நம்ம பாதுகாத்துக்கலாம். அந்த பாதுகாக்கிற விஷயம் வந்து உங்கள் ஜாதகத்தில் இருக்கும். பாதுகாப்பு கிடைச்சாலே வாழ்க்கை மிகப்பெரிய நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான வாழ்க்கையாக தான் இருக்கும். அதை வந்து எல்லா ஜாதகரும் புரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி வீடியோக்கள் நான் போடுறதுல நீங்கள் வந்து பார்க்கணுங்கிறதுக்காக நானும் எவ்வளோ விஷயங்கள்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இதை வந்து புரிஞ்சுக்கிட்டா உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். இப்போ இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கிற விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே போல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்கிட்ட ஜாதகம் பார்க்கணுன்னா மட்டும் கீழே இருக்க என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.